இன்னைக்கு இந்த பயணம் எதுக்காக அப்படின்னு சொன்னால், நானும் என்னோட ஃப்ரெண்டும் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அமரன் படம் பார்க்க போகிறோம். சரியா எங்களோட ஊர்லேருந்து நாங்கள் 7 மணிக்கு பிளான் பண்ண மாதிரியே ஸ்டார்ட் ஆகிட்டோம். எங்களோட பயணத்தை தொடங்குறதுக்கு இப்போ 4 ஊரை கடந்து நாவலடியால் போய் கொண்டிருக்கோம். 10:30க்கு தான் படமே ஸ்டார்ட். நாங்கள் ஏர்லியாக போனால் தான் அங்கே போய் சேர்ந்துடலாம். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது ஓட்டுமாவடி பாலத்தில். இந்த பாலம் 1 இல்லை 2 இருக்கும். பழைய பாலம் உண்டு, புது பாலம் உண்டு. பழைய பாலம் ஆரம்பத்தில் கட்டப்பட்டதால இப்போ புதுசாக பாலம் கட்டிருக்காங்க. அந்த பழைய பாலத்தில் ட்ரெயின் மட்டும்தான் போகும் வரும். சின்ன வயசுலலாம் ஏன் இப்போ கூட பாலம் வந்தாலும் எங்க பாலம் எங்க பாலம்னு அதோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். காலையில ஏர்லியா கிளம்புனதால நாங்கள் சாப்பிடையும் இல்லை, எங்களால் பசி தாங்க முடியலை. அதனால ஒரு ஹோட்டலுக்குள்ள போய் பரோட்டாவும் சிக்கன் கறியும் செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா செங்கலடிச்சல எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போது தான் இந்த இருக்கேன். நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறதே செங்கலடியில் இருக்கிற செல்லம் தியேட்டருக்கு தான் வந்திருக்கோம். இமாம் பெரிய தியேட்டரா. இதுல நம்ம ஏறும்போது எனக்கு தோணுனது கதிர்காமத்துல மலை ஏறுற மாதிரி தானே எனக்கு தோணுச்சு. அப்படியே மேல இருந்து கீழே பார்த்தா ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்படியே சுத்திட்டு இருக்கும் போதுதான் நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் பட போஸ்டர் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே கிட்டையும் போய் ஒரு போட்டோவும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து டிக்கெட் எடுத்திருந்தாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு. நம்ம வந்த நோக்கமே ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்டா தியேட்டருக்கு போறோம், நம்ம பார்க்குறேன்னு சொன்னா எஸ்கே படம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பல நாளைய ஆசை இன்னைக்கு நிறைவேறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன கூப்பிட்டாரு, என்ன அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அவரு டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு விடுறாரு. சரின்னு சொல்லி நாங்க தியேட்டருக்குள்ளேயும் போயாச்சு. இனிமே என்ன, எஸ்கேய பாக்குறது தான், படமை பாக்குறது தான்.
பொம்மையான இந்த நினைவுகள். ഈ കടലുക്കും ആകാശത്തുക്കും ഇടയിലുള്ള ദൂരം എനിക്കും അവനുക്കും. Yes, I'm forever in a long distance relationship with my love.
சின்னவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், என்ன ஆச்சு ஏதாச்சும் சொல்ல மாட்டியா? நானே ஃபோன் பண்ணி கேட்கணுமா? எப்படி இருக்கா? அப்பா சீக்கிரம் வந்துருவான்னு சொல்லு. ஏன்?
இன்டர்வல் தந்தாச்சு, ஓடி போய் பாப்கார்ன் வாங்கியாச்சு. இனிமே மீதி படத்தை பார்க்கலாம் வாங்க.
முகுந்தே, என்னடா இத்தனை தாடி மீஷா? நீ ஆர்மிக்கு தானே போயுது, இல்ல வேற எங்கேயாவது போச்சு?
படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே வந்து ஓட்டமாவடியில் ஒரு கூல் ஸ்பாட் ஒன்று இருந்துச்சு. அங்கே போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடல, நாங்கள் கூலாக ஃபலூடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராபெரி ஃபலூடா தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் இருந்துச்சு, அதில் அதை ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறமா அந்த அண்ணா கொண்டு வந்து தந்தாரு. அதையும் சாப்பிட்டு பார்த்தா செமையாக இருந்துச்சு. நீங்களும் அங்கே போனீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பாட்டுக்கு போய் நீங்களும் சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். அப்படியே சாப்பிடுத்து வந்துட்டு இருக்கும்போது மயிலங்கரிச்ச பக்கமாக இவன் வண்டியை திருப்பினா, நான் இந்த இடத்த வந்திருக்கனே அப்படின்னு சொன்னதுக்கு நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னுட்டா. இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. ரெண்டு சைட்லயும் ஆறு இருக்குது. இந்த இடம் வந்து நாசுவந்தீவுக்கு போற வழி அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. இதுக்குத்தானா என்ன பேசாம இரு அப்படின்னு சொன்னா. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது எஸ்கே அண்ணாட படத்தை பத்தி பேசலைன்னா எப்படி? படம் வேற லெவல்ல இருந்துச்சு. எனக்கு இது ஃபர்ஸ்ட் அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். ஏனெண்டா இது வரைக்கும் நான் எந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கவும் இல்லை. எஸ்கே அண்ணாட படத்தை பார்க்கணும் அப்படின்ற முடிவு அது இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு நிறைவேறிக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்க வந்து உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. அதுவும் ரியல் லைஃப்ல நடந்த ஒரு கதையை வந்து நடிச்சிருக்காரு. ரியல் லைஃப்பை வந்து படமா மாற்றி வச்சிருக்காங்க. கடைசியில படம் முடிஞ்சாலும் அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் பார்க்கணுமென்ற ஒரு ஆர்வத்துல நம்ம இருப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.